Hi friends, welcome to Parotta Channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ Ohm sakthi விழாவில் தினப்புகழ் பம்பை குழுவினரின் பம்பை இசையும் சாமி அழைப்பும் கேட்டு Ohm sakthi பக்த பெண்கள் அருள் வந்து சாமியாடும் வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Parotta Channel இல் போகிற அனைத்து அருளாட்டம் திருவிழா சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோவும் தொடர்ந்து பாருங்க.
ஆதிபராசக்தி மலையனூர் தாண்டவி அங்காள பரமேஸ்வரி இங்க பூஜையிலே ஆதிபராசக்தியும் ஆதிபராசக்தியும் அங்காள பரமேஸ்வரி இந்த ஊர்காக்குமாரியும் இந்த நாகாத்தம்மாளும் ஆட்டம் பாட்டத்தோடு ஆடி வரும் நேரத்தில் ஆதிபராசக்தி எங்க பூஜையில இப்படி வரான்னா அழைக்கட்டுமா தாயே. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி பரமரி சோதியா நின்றோமை. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி பரமரி சோதியா நின்றோமை. அம்மா சாமியம்மா மண்டலம் தன்னிலே கண் கண்ட தெய்வனே மற்றொரு தெய்வம் உண்டு. ஐயா உனக்கு மந்திர பேய்களும் தந்திர சூனியமும் மற்ற சற்றாத வகை உண்டு. மந்திர பேய்களும் தந்திர சூனியமும் மற்ற சற்றாத வகை உண்டு. உனக்கு கண்ணு செவக்கலையோ கடுவோ வாகலையோ, கண்ணு செவக்கலையோ உனக்கு கடுவோ வாகலையோ, கோழி முட்டை கண்ணழகி கோடாத பல்லழகி சிங்க வடிவழகி ஸ்ரீராமநங்கை அம்மா. ஐயா உனக்கு சமயா சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம், உனக்கு சமயா சமயபுரம் உனக்கு சாதித்தால் கண்ணபுரம். அம்மா உனக்கு பம்பை பிறந்ததம்மா படிவந்த மண்டபத்தில், உனக்கு உடக்கை பிறந்ததம்மா உத்ராட்சி பூமியில, உனக்கு சிலம்பு பிறந்ததம்மா சிவலிங்க பாறையில. அந்த ஆதிபராசக்தி எங்க பூஜையில உண்மையா இருந்தா பூஜை குழந்தைங்க மேல பொன்னான பாதம் வைத்து இந்த முகத்தழகி ஆட்சி வந்துட்டாரு. குங்கும பொட்டழகி குலதேக்கும் தேவி ஆதிபராசக்தி தல நாகனம்மா கொஞ்சம் விளையாடுதம்மா ஏழுத்தல நாகனம்மா இடத்தோட பாலகனா உனக்கு கரகம் அம்மா, முக்கால பொற்காலம் இங்களுக்கு கரகம் அம்மா, இங்கு விளையாடுதம்மா. காவேரி தீர்த்தம் அம்மா, காவேரி தீர்த்தம் அம்மா, அதை விட்டு போகுதம்மா. மலையேறி தீர்த்தம் அம்மா, அதை விட்டு போகுதம்மா. ஐயால பட்டவன் இப்படி வரான்னா ஆடி வருவாயம்மா.